சகோதரி நிவேதிதா. இவங்களோட இயற்பெயர் மார்கரெட் எலிசபெத் நோபல். இவங்க யார் தெரியுமா? சமூக சேவகி, எழுத்தாளர், ஆசிரியை, சுவாமி விவேகானந்தரின் முதன்மையான சீடர். ஆங்கிலேய ஐரிய பெண்ணான இவர் 1895ஆம் ஆண்டில் லண்டனில் விவேகானந்தரை சந்தித்து அவருடைய கொள்கைகளால் கவர்ந்திழுக்கப்பட்டு 1898ஆம் ஆண்டு ஜனவரி 28இல் இந்தியாவில் கல்கத்தா நகருக்கு வந்தார். நிவேதிதையை வரவேற்க சுவாமி விவேகானந்தரே துறைமுகத்திற்கு சென்றிருந்தார். மார்ச் 28, 1898ஆம் ஆண்டு பிரம்மச்சாரிய தீட்சை கொடுக்கும்போது விவேகானந்தர் தெய்வத்திற்கு அர்ப்பணிப்பு என பொருள்படும் நிவேதிதா என்ற பெயரை அளித்தார். மார்கரெட் எலிசபெத் நோபல் என்பவருக்கு விவேகானந்தர் நிவேதிதை என்ற பெயரை அளித்தார். இதனால இந்து சமயத்தில் தீட்சை வழங்கப்பட்ட முதல் மேற்கத்திய பெண் என்று பெருமையை பெற்றார். 1898ஆம் ஆண்டு மார்ச் 11இல் நிவேதிதையை கல்கத்தா வாசிகளுக்கு அறிமுகப்படுத்துவதற்காக சுவாமி விவேகானந்தர் ஒரு கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தார். இந்த நேரத்தில் 1898ஆம் ஆண்டு மார்ச் 17இல் அன்னை சாரதா தேவியை சந்தித்தார். அன்னை சாரதா தேவியை சந்தித்த நாளை பொன்னாள் என்று அவர் குறிப்பிடுகிறார். அன்னை சாரதா தேவி அவர்களை வரவேற்று உரையாடி மகிழ்ந்தார். மொழி புரியாத போதும் அன்னையின் இனிமையை புரிந்து கொள்ள அவரால் முடிந்தது. அன்னையுடன் உரையாடுவதற்காகவே நிவேதிதை வங்காள மொழியை கற்றுக்கொள்ள ஆரம்பித்தார். 1898ஆம் ஆண்டு மார்ச் 25இல் வெள்ளிக்கிழமை அன்று குரு நிவேதிதை என்ற பெயரை சூட்டினார். சகோதரி நிவேதிதை துவக்கிய பள்ளி பாக் பசார் கல்கத்தாவில் நவம்பர் மாதம் 1898ஆம் ஆண்டில் நிவேதிதா வித்யாலயம் என்னும் பெண்கள் பள்ளியை கல்வி அறிவு மறுக்கப்பட்ட அனைத்து தரப்பினருக்காகவும் தொடங்கினார். எண் 16 போஸ்பரா தெருவில் அமைந்துள்ள வீட்டில் பெண்களுக்கான பள்ளி ஒன்றை திறக்க முடிவு செய்து 1898 நவம்பர் 13ஆம் நாள் திறந்தார். காளி பூஜை அன்று அன்னை சாரதா தேவி பள்ளியை திறந்து வைத்தார். அன்னையின் ஆசையை விட வேறு நல்ல சகுனத்தை என்னால் நினைத்து பார்க்க முடியவில்லை. எதிர்காலத்தில் சிறந்து விளங்கப் போகும் படித்த பெண்ணினத்திற்கு இதைவிட நல்ல சகுனம் எதுவும் இருக்க முடியாது என்று தமது கடிதத்தில் எழுதுகிறார் நிவேதிதை. மார்ச் மாதத்தில் கல்கத்தா மக்களை பிளேக் என்னும் கொள்ளை நோய் தாக்கியது. வசதி மிக்கோர் நகரை விட்டு வெளியேற ஏழைகள் செய்வதறியாது கலங்கினர். சுவாமி விவேகானந்தர் உடனடியாக நிவாரணப் பணிகளில் இறங்கினார். துறவிகளை கொண்டு தாம் அமைத்த நிவாரணக் குழுவிற்கு நிவேதிதையை தலைவியாக்கினார். நிவேதிதை நோயாளிகளை பராமரிக்கவும் நகரை தூய்மைப்படுத்தவும் இளைஞர் குழு ஒன்றை அமைத்தார். மாவட்ட மருத்துவ அலுவலர் குறிப்பேட்டில் இந்த பேரிழப்பு காலத்தில் அன்பின் வடிவமாக திகழ்ந்த நிவேதிதையை பாக் பஜாரில் உள்ள எல்லா குடிசை பகுதிகளிலும் காண முடிந்தது. தன்னை பற்றிய சிந்தனையின்றி துன்பத்தால் நலிந்தோருக்கு பணத்தாலும் உழைப்பாலும் உதவி புரிந்தாள் என்று குறிப்பிட்டுள்ளார். இதனால் தான் மகாகவி பாரதியார் இவரை தமது குருவாக குறிப்பிடுகிறார். பாரதியாருக்கு பெண்களை பற்றிய சிந்தனை மாற்றி பெண்ணுரிமைக்காக போராட தூண்டுகோலாக இருந்தவர் நிவேதிதை. மனைவி அடிமையாக்காத இன்னொரு இந்திய மனிதர் பாரதியார்.